EVM மிஷினை வச்சு மக்களோட ஓட்டுரிமையை காலி பண்ணிட்டாங்க, தட்டி பறிச்சிட்டாங்க. EVM தேர்தல் நடத்துறது மூலமா RSS-BJP மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டுரிமையை காலி பண்ணி திருட்டுத்தனமா வந்து ஆட்சியில நீடிச்சுட்டே இருக்காங்க. இதை வந்து இதை தட்டி கேட்கறதுக்கோ எதிர்த்து போராடுறதுக்கோ எந்த எதிர்கட்சிக்கும் வந்து நாட்டில் இருக்கக்கூடிய எந்த எதிர்கட்சிக்கும் துணிவு கிடையாது, தைரியமும் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து மு.க. ஸ்டாலினா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், மாயாவதியா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இது மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய எந்த எதிர்கட்சி தலைவருக்கும் இந்த EVM மோசடியை எதிர்த்து போராடுறதுக்கும் தட்டி கேட்கறதுக்கும் அதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கும் இந்த தைரியம் கிடையாது. மக்கள் தான் வந்து எதிர்த்து தட்டி கேட்டாகணும். இவங்க வந்து டாஸ்மாக் கடையை மூடுறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனா வந்து படிப்படியா வந்து அந்த 5 வருஷத்துல எல்லா ஊர்லயும் வந்து புதுசு புதுசா மதுக்கடைகளை திறப்பாங்க. அதுக்கு எதிராக போராடக்கூடிய பெண்களையும் மாணவர்களையும் வந்து இவங்க அடிச்சு உதைப்பாங்க, போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க, சிறையில் அடைப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க வந்து ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனா வந்து இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புகளையும் காலி பண்ணுவாங்க. டிமானிசேஷன் கொண்டு வந்து, GST கொண்டு வந்து, கொரோனா லாக்டவுன் கொண்டு வந்து இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புகளையும் காலி பண்ணுவாங்க. நாட்டுல மக்களுக்கு எதிரான சட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு வருவாங்க. விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்து கார்பரேட்டுகளுக்கு சாதகமான சட்டம் கொண்டு வருவாங்க. அந்த விவசாயிகள் வந்து தட்டி கேட்டு போராடினா அதை கண்டுக்க மாட்டாங்க. நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொது சொத்துக்களையும், சுதந்திர இந்தியாவில கஷ்டப்பட்டு மக்கள் உழைச்சி உருவாக்குன எல்லா பொது சொத்துக்களையும் ஒரு சில தனியார்களுக்கு, அம்பானி அதானி மாதிரியான தனியார்களுக்கு வந்து வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. மோடியோட கூட்டாளிகளுக்கு வேண்டியவங்களுக்கு வந்து கடனை கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடனை வந்து வாரா கடன் அறிவிச்சு அவங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நாட்டுல இருந்து அந்த பணத்தை பூரா வந்து வாரி சுருட்டிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு ஓடிடுறாங்க. இது மாதிரி மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து இவங்க வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப நீட் விஷயத்துல வந்து மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணாலும் சரி, எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கட்டாயமா நீட்டை கொண்டு வருவோம், நீட்டை திணிப்போம்னு சொல்லி சொல்லுவாங்க. சர்வதேச சந்தையில வந்து பெட்ரோல் டீசல் விலை பாதியா குறைஞ்சா கூட, குறைஞ்சிட்டே போனா கூட இவங்க வந்து இங்க வந்து பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஏத்திக்கிட்டே போவாங்க. இது மாதிரி வந்து நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து யாருமே வந்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு எலெக்ஷன்ல தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சு வந்துடுறாங்க. மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறோம், எலெக்ஷன் வரட்டும், ஓட்டு போட்டு வந்து இவங்களை வந்து ஆட்சி விட்டு வீழ்த்துவோம்னு சொல்லி மக்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க சூழ்நிலையில இவங்க வந்து எதிர்கட்சிகள் எல்லாரையும் வந்து வாயை வந்து மூட வச்சுட்டு இவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து இவங்க வந்து EVM வந்து திருடுதனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த எதிர்கட்சியும் கேட்க மாட்டாங்க. ஆனா மக்கள் வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னா வாழ்க்கைக்கான ஆதாரமே இருக்காது. இப்ப இந்த கொரோனா லாக்டவுன் போட்டு மக்களை வந்து எல்லாரையும் நடக்க விட்டாங்க. முக்கியமா அதுல பாதிக்கப்பட்டது பீகார் மக்கள் தான். அத்தனை பேர் வந்து சாரசரையா வந்து எந்த குடிக்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம நடந்து வந்து சின்ன சின்ன குழந்தைங்களா வந்து செத்து போனாங்க. அத்தனை துன்பங்களை அனுபவிச்சு மக்கள் வந்து கடைசியா இந்த எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போட்டு பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணியை தோக்கடிக்கணும், நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடையாது, எந்த வாழ்வாதாரமும் கிடையாது, நம்ம வந்து நாடு பூரா போய் வந்து முறைசாரா தொழிலாளர்களா இது மாதிரி வந்து நாடு பூரா போய் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதனால வந்து நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்காத, நம்மளை வந்து இது மாதிரி பட்டினியில சாகடிச்ச, இது மாதிரி பஸ் கூட விடாம ட்ரெயின் ஃபெசிலிட்டி எதுவுமே பண்ணி கொடுக்காம நம்மளோட நடக்க விட்ட இந்த பிஜேபி பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணிக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டு இவங்களை காலி பண்ணணும், தோக்கடிக்கணும்னு மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. ஆனா கடைசியா வந்து EVM மோசடி பண்ணி திருப்பி நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி தான் வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அப்பட்டமே எல்லாருக்குமே தெரியும், நாடு ஃபுல்லாவே தெரியும். ஆர்ஜேடி கூட்டணியில இருந்து அவங்க வந்து வெளிப்படையாவே சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 119 சீட் வந்து எங்களுக்கு வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியா பார்த்தா 110 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கோம், மீதி சீட்லாம் வந்து உங்களுக்கு கிடையாது, நீங்க வந்து அதுல தோத்து போயிட்டீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது அப்பட்டமா தெரியுது EVM ஃப்ராடுங்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளிப்படையா சொல்றாங்க. நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா எந்த எதிர்கட்சியும் போராடாம இருக்காங்க. மக்கள் விடக்கூடாது, இந்த எதிர்கட்சிகள் போராடாம இருக்காங்க. இவங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து இவ்வளவு வலுக்கட்டாயமா நாட்டை வந்து ஒரு சர்வாதிகார நிலைமை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா மக்கள் களத்துல இறங்கி போராடி ஆகணும். இல்ல அப்படின்னா எல்லா வாழ்வாதாரங்களையும் காலி பண்ணிடுவாங்க. இப்ப தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டோம்னா வடநாட்டுல இருந்து அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இங்க தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய எல்லா தொழில்களையும் கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. விவசாயத்தையும் வந்து அவங்க வந்து கேப்சர் பண்றாங்க. கார்பரேட்டுகள் வந்து விவசாயம் சார்ந்த தொழில்களையும் அவங்க வந்து கார்பரேட்டுகள் வந்து கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து அனுமதிக்க கூடாது. வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்துல வந்து எப்படி வந்து வெள்ளக்காரங்க வந்து இல்ல இந்தியாவை நாங்க சுரண்டுவோம், சுரண்டி தான் நாங்க சாப்பிடுவோம் சொல்லி இங்க இருந்து போக மாட்டோம்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து RSS-BJP government நாங்க வந்து தேர்தலெல்லாம் சும்மா வந்து பேருக்கு நடத்துவோம், மக்களோட பணத்தை வந்து தேர்தல்ங்கிற பேர்ல வீணடிப்போம், ஆனா EVM machine வச்சு நாங்க தான் திருப்பி ஆட்சிக்கு வருவோம், இது சர்வதிகார நாடு தான் அப்படிங்கிற பாணியில வந்து இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. வெள்ளக்காரங்களை வந்து எப்படி நம்ம மக்கள் வந்து நம்மளோட முன்னோர்கள் துரத்தி அடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த பிஜேபி RSS காலி பண்றதுக்கு EVM காலி பண்ணணும். EVM காலி பண்ணி ஓட்டு சீட்டை கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த பிஜேபி RSS காலி பண்ண முடியும். இல்லைன்னா இவங்க தான் தொடர்ச்சியா வந்து ஆட்சியில் இருப்பாங்க. நாட்டுல வந்து ஒரு கட்சி ஆட்சி முறையை கொண்டு வந்துருவாங்க. இப்ப வந்து எப்படி வந்து காங்கிரஸ், திமுக இது மாதிரி எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வந்து சும்மா பேருக்கு இயங்குறாங்களோ, இது பேரு கூட இயங்க முடியாது. நாட்டுல வந்து ஒரே ஒரு கட்சி தான், அது பிஜேபி தான். RSS தான் வந்து இந்தியாவோட தலைமை பொறுப்புல இருக்க முடியும், வேற யாருமே வந்து செயல்பட முடியாது, ஜனநாயகம்லாம் கிடையாது சொல்லி அந்த நிலைமை கொண்டு வந்துருவாங்க. மக்கள் EVM எதிராக களத்துல இறங்கி போராட வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். மக்கள் களத்துல இறங்கி போராடணும்.